எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி வினாவெண்பா அதில் வந்து நான்காவது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதாவது இந்த நான்காவது பாடல் வந்து என்ன அப்படின்னா, கனவு கனவென்று காண்பு அரிதாம் காணில் நனவில் அவை செறிதும் நன்னா முனைவன் அருள் தானவற்றில் ஒன்றா தடமருத சம்பந்தா யான் அவத்தை காணுமாறென் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, குளிர்ந்த நீர்நிலைகள் பொருந்திய மருதநகர் வாழ் சம்பந்த பெருமானை நான் கனவு காணுகின்ற பொழுது கனவு காணுகின்றேன் என்று உணர்வது இல்லை. இப்போ நாம் கனவு காணும் போதும் அது கனவு தான் நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக நம்ம நிகழ்காலத்தை, ஐ மீன் நம்ம வந்து நிகழ்காலத்தில் அல்லது நாம் வந்து நனவுல இருக்கிற மாதிரியே தான் நம்ம நினைப்போம் அந்த கனவை, இல்லையா? அப்போ நான் கனவு காணுகிற பொழுது கனவு காணுகிறேன் என்று உணர்வது இல்லை. கனவிலிருந்து விழித்த பிறகு கனவில் கண்டதை நனவில் உணர முடிவது இல்லை. இப்போ கனவுல நம்ம வந்து கண்டதையும் நம்ம நனவுல அதை முழுவதும் நம்மளால் உணர முடியுதா அல்லது முழுவதும் சொல்லவும் முடியாது, இல்லையா? ஏனென்றால் கனவில் செயல்படும் கருவிகள் வேறு, நனவில் செயல்படும் கருவிகள் வேறு. ஏன்னா அதில் செயல்படக்கூடிய கருவிகள் வேறு, நனவில் செயல்படக்கூடிய கருவிகள் வேறு, சரிங்களா? அப்போ அந்த கனவை கனவாகவும் நனவை நனவாகவும் இறைவன் திருவருளால் அறிய முடிகிறது என்றால் அந்த ரெண்டுலேயுமே என்னிடத்தில் திருவருள் பொருந்துவது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அது ரெண்டுலேயுமே நமக்கு வந்து திருவருள் பொருந்தாதனால நமக்கு கனவை கனவாகவும் நனவை நனவாகவும் நம்மளால் அறிய முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனவே கனவு நனவு என்று கூறப்படுகின்ற அந்த உயிர்களுடைய ஐந்து அவத்தைகளை நான் அறிவது எவ்வாறு கூறுவாயாக அப்படின்னு சொல்லி உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தரிடம் கேட்குறாங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அந்த அவத்தைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த காரிய அவத்தைகள் அப்படின்னு வந்து அதை சொல்லுவாங்க. அது வந்து அந்த ஆன்மா வந்து ஆன்மாவினுடைய காரிய அவத்தைகள் அப்படின்னு சொல்லி ஐந்து அவத்தைகளை வந்து சொல்கிறாங்க. அதாவது சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, அப்புறம் வந்து அந்த கேவல துரி, அந்த துரியம், துரியாதீதம் அப்படின்னு ஐந்து அவத்தைகள் இருக்குது. அது மூன்று நிலைகள்லேயும் வரும். அது கேவலத்துலேயும் வரும், அது வந்து சகல நிலையிலையும் வரும், அது சுத்த நிலையிலையும் இந்த எல்லா அவத்தையுமே இருக்குது. இப்போ நாம் வந்து அந்த அவத்தைகளை மட்டும் நம்ம பார்ப்போம். அப்போ அந்த சாக்கிரம் அப்படிங்கிற அந்த அவத்தையில், ஏன்னா அவங்க சொன்னாங்க இல்லையா, கனவு அப்படிங்கிற காணும்போது அப்போ வந்து செயல்படுகிற கருவிகள் வேறு, நனவு நிலையில் செயல்படக்கூடிய கருவிகள் வேறு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அது என்ன அப்படின்னா, அதாவது விழிப்பு நிலையில் ஐம்பொறிகளுக்கு வலிமை தரும் சில கருவிகள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த அறிவு வந்து இந்த அது எப்படி நடக்கு அப்படின்னா, அந்த நனவு நிலையில் நமக்கு வந்து 35 கருவிகள் வந்து செயல்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நனவு நிலையில் நமக்கு 35 கருவிகள் வந்து செயல்படுது. இந்த உயிரினுடைய அந்த காரிய அவத்தைகள் 5ன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 5ல் ஒவ்வொன்றிலும் இந்த 35 தத்துவங்களாகிய கருவிகள் வந்து முறைப்படி அவை வந்து செயல்படுது. அதாவது நனவில் வந்து 35 அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த கருவிகள் வந்து 35. அப்போ இந்த நனவில் 35 கருவிகள் எதெல்லாம் அப்படின்னா, இந்த ஞானேந்திரியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு அப்படிங்கிற அந்த 5 கருவிகள். அப்புறம் கண்மேந்திரியங்கள், அதாவது வாய், கால், கை, எருவாய், கருவாய், அந்த 5 கருவிகள். அப்புறம் ஞானேந்திரியங்களுடைய விடயங்கள், அதாவது தன்மாத்திரைன்னு சொல்லுவாங்க, அந்த விடயங்கள் ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மனம் அப்படிங்கிற அந்த 5. அப்புறம் கண்மேந்திரியங்களுடைய விடயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம அதனால் செய்யக்கூடிய செயல்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வாயால் நம்ம பேசுவோம் இல்லையா, பேச்சு, நடை, கொடை, போக்கு, இன்பம் அப்படிங்கிற அந்த 5. சரிங்களா? அடுத்தது பிராணவாயு முதலிய வாயுக்கள், மொத்தம் 10 வாயுக்கள் இருக்குது. அப்புறம் அந்த கரணங்கள் 4, புருடன் 1, இது மொத்தம் சேர்த்து 35. அப்போ இந்த 35 கருவிகள் வந்து இந்த நனவு நிலையில் வந்து 35 கருவிகள் இங்கே வந்து செயல்படுது. இந்த அப்போ கனவுல எத்தனை கருவிகள் செயல்படுதுன்னா 25 கருவிகள் தான் செயல்படுது. சரிங்களா? அதாவது 25 கருவிகள் தான் இந்த கனவு நிலையில் செயல்படுது. அதாவது ஞானேந்திரியங்கள் 5ம் கர்மேந்திரியங்கள் 5ம் இங்கே செயல்படாது. அப்போ மொத்தம் 35 கருவிகளை ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, மொத்தம் 10 நம்ம வந்து கழிச்சிட்டோன்னா மீதி உள்ள 25 கருவிகள் இந்த கனவு நிலையில் நமக்கு கருவிகள் செயல்படுது. சரிங்களா? அப்போ அங்கே நமக்கு இப்போ நம்ம தூங்கும்போது, நம்ம கனவு காங்கும்போது நம்மளுடைய கண் இது எல்லாமே மூடி இருக்குது. நமக்கு வந்து இங்கே வெளி உலகில் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? நம்முடைய ஐம்பொறிகள் அங்கே செயல்படலை. அதே மாதிரி காலு, கை, கால் கொண்டு நடக்கலை, கை கொண்டு எதுவுமே நம்ம சொல்லலை, எதுவுமே அந்த இதில் நடக்கலை இல்லையா நமக்கு. இப்போ வாய், காலு, கை, எருவாய், கருவாய் எல்லாமே ரெஸ்ட் எடுக்கு. அப்போ இந்த ஞானேந்திரியங்கள் 5ம் கண்மேந்திரியங்கள் 5மே அங்கே வந்து செயல்படாது. மீதி உள்ள 25 தான் இந்த கனவு நிலையில் செயல்படுது. அடுத்தது உறக்கம் அப்படிங்கிற அந்த அவத்தை. சரிங்களா? அந்த அவத்தையில் 3 கருவிகள் மட்டும்தான் செயல்படுது. சரிங்களா? அதாவது சித்தம், புருடன், பிராணவாயு அப்படிங்கிற 3 கருவிகள் தான் அந்த உறக்கம் அப்படிங்கிற அந்த நிலையில் செயல்படுது. அடுத்தது பேருறக்கம் அப்படிங்கிற அந்த அவத்தையில் அப்போ இந்த இடத்துல வந்து சித்தம், பிராணவாயு, புருடன் அப்படிங்கிற 3 மட்டும்தான் செயல்படுது இந்த உறக்கம் அப்படிங்கிறதுல. சரிங்களா? அப்போ இதில் வந்து பேருறக்கத்தில் வந்து 2 கருவிகள் தான் செயல்படுது. அது எதுன்னா பிராணவாயுவும் புருடனும் தான் செயல்படுது. பேருறக்கத்தில் சித்தம் செயல்படாது. பேருறக்கத்தில் பிராணவாயுவும் புருடன் தான் செயல்படுது. அதே மாதிரி உயிர்ப்பு அடங்கல் அல்லது துரியாதீதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரே ஒரு கருவி மட்டும்தான் செயல்படுது, புருடன் அப்படிங்கிற ஒரு கருவி தான் அங்கே இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம கனவு நிலையில் நம்ம செயல்படக்கூடிய கருவிகள் வேறு வேற மீன் 25 கருவிகள் தான் செயல்படுது. ஆனால் நனவு நிலையில் 35 கருவிகள் செயல்படுது. அதே மாதிரி இப்போ வந்து உறக்கத்தில் பாருங்கள், 3 கருவி செயல்படுது. இந்த துரியத்தில் 2 கருவிகள் செயல்படுது, பிராணவாயுவும் புருடனும். துரியாதீதத்தில் நமக்கு வந்து அந்த உயிர் படங்கள் அப்படிங்கிற அந்த நிலையில் அவஸ்தையில் புருடன் மட்டும்தான் அங்கே வந்து செயல்படுது. சரிங்களா? அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நனவில் 35, கனவில் 25, உறக்கத்தில் 3, பேருறக்கத்தில் 2, உயிர் படக்கத்தில் உயிர் வந்து தனித்து நிற்கிறது. இவ்வாறு இருக்கும் பொழுது ஒவ்வொரு அவத்தைகளிலும் உயிர் அனுபவிக்கிறதே தவிர அதனை பற்றி தெரிந்து கொள்வது இல்லை. அப்போ அந்த உயிர் என்ன பண்ணுன்னா, இப்போ நனவு நிலையில் இந்த பருவுடம்போடு சேர்ந்துருக்குது. கனவு நிலையாகும்போது பருவுடம்பு போட்டுட்டு இந்த சூக்கும உடம்போடு போய் சேர்ந்துக்கணும். சரிங்களா? அப்புறம் நம்ம முழிச்சோன்னா திரும்ப பருவுடம்புக்கு வந்துடும். அப்போ அங்கே கனவுல கண்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே அதால் எடுத்துகிட்டு வந்து பருவுடம்புல நம்ம நனவுக்கு வந்த பிறகு சொல்ல முடியல அதனாலன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஒவ்வொரு அந்த இவ்வாறு இருக்கும் பொழுது ஒவ்வொரு அவத்தைகளிலும் உயிர் அனுபவிக்கிறதே தவிர அதனை பற்றி தெரிந்து கொள்வது இல்லை. இங்கு வினா வந்து அவத்தைகளை அந்தந்த இடத்தில் உயிர் அறிய முடியுமா என்பதுதான் இங்கே ஒரு வினாவாக கேட்குறாங்க. அப்போ அந்த உயிர் வந்து ஒவ்வொரு அவத்தைகளையும் அந்தந்த இடத்துல இருக்கும்போது அதால் அறிய முடியுதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அவத்தைகள் என்பவை உயிர்களினுடைய படிநிலைகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த படிநிலைகள் இறை அருள் கிடைப்பதற்காக உயிர்கள் வந்து அனுபவிப்பவை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம 5 அவத்தைகள் பார்த்தோம்னா இது எல்லாமே உயிர்களுடைய படிநிலைகள். இந்த படிநிலைகள் வந்து இறையருள் கிடைப்பதற்காகத்தான் இந்த உயிர்கள் இதை அனுபவிக்கி, இந்த ஒரு அவஸ்தைகளை அனுபவிக்கி. இந்த படிநிலைகளை அனுபவித்தால் தான் இறையருள் கிட்டும். அப்போ இந்த அவத்தைகளை, இந்த படிநிலைகளை வந்து உயிர் அனுபவிச்சா தான் இறையருள் கிடைக்கும். அது இறை அருளை தருவது வந்து சுத்த வித்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இறையருளை தருவது சுத்த வித்தை. எனவே சுத்த வித்தை காரியப்பட இந்த 5 அவத்தைகள் பயன்படுகின்றன. எனவே இவை காரியப்பட காரியப்பட இறை அருளாம் சக்தி நிபாதத்தால் நமக்கு பேரருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த பேரருளால் அவத்தைகளுடைய அனுபவ முடிவில் அவ்வளவு அவத்தைகளை இந்த உயிர் வந்து அறியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ உயிருக்குரிய இந்த 5 அவத்தைகளையும் இந்த உயிர் வந்து அனுபவித்து அனுபவித்து அனுபவ முடிவில் அவ்வளவு அவத்தைகளை இறைவன் திருவருளால் அதை உணரும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இன்னொரு விஷயத்தையும் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இந்த ஐந்து அவத்தைகளை பற்றியுள்ள விஷயத்தை இன்னொரு விஷயமா சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அது கனவில் கண்டவற்றை நனவில் உணர்த்தும் போது, இப்போ கனவுல பார்க்கறதை நாம் வந்து நனவில் உணர்த்துறோம், நம்ம வந்து சொல்கிறோன்னா அந்த நேரத்தில் இந்த நால்வகை வாக்குகளை உயிருக்கு துணையாக நிற்கின்றன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம கனவுல பார்த்ததெல்லாம் நனவில் முழுவதும் சொல்லாட்டா கூட நான் இந்த மாதிரி பார்த்தேன், அந்த மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு கூட இந்த நால்வகை வாக்குகளே உயிருக்கு துணையாக நிற்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா உயிரால் முழுவதும் சொல்ல முடியல. ஏன்னா அது வந்து கனவு டைமில் அது வந்து சூக்கும உடம்போடு சேர்ந்து நிற்கி, நனவு நிலையில் அது வந்து பருவுடம்போடு சேர்ந்துடும், திரும்ப வந்து இங்கே வந்து சேர்ந்துடும். அதனால முழுவதும் அதால் அறிய முடியல உயிரால். அப்போ அதுக்கு இந்த வாக்குகள், நால்வகை வாக்குகளே இந்த உயிருக்கு வந்து துணையாக நிற்கிது. எதை சொல்கிறதுக்கு? இந்த கனவில் கண்டவற்றை நனவில் உணர்த்தும் போது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ அந்த சாந்திய தீத கலையில் சூக்குமையாகவும், சாந்தி கலையில் பைசந்தியாகவும், வித்யா கலையில் மத்திமையாகவும், பிரதிட்டா கலையில் சூக்கும வைகரியாகவும், நிவர்த்தி கலையில் தூல வைகரியாகவும் இந்த நான்கு வாக்குகளும் ஐந்து கலைகளை சார்ந்து ஐவகைப்பட்டு நிற்கும் அப்படின்னு வந்து இதில் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதில் வந்து இந்த கலைகள் அப்படின்லாம் வந்திருக்கு இல்லையா? அப்போ அது என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியணும் இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வந்து பிற சமயங்கள் எல்லாமே இந்த உலகத்துக்கு வந்து பஞ்சபூதங்களே பரம ஆதாரம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் சைவ சமயம் அனைத்து உலகங்களுக்கும் இந்த பஞ்ச கலைகளே பரம ஆதாரம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த பஞ்ச கலைகளை வந்து இன்னொரு பேர் வந்து சொல்கிறாங்க, சுத்த பஞ்சபூதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா பஞ்சபூதத்திலே வந்து தூல பஞ்சபூதம், சூக்கும பஞ்சபூதம், அப்புறம் வந்து சுத்த பஞ்சபூதம் இப்படிலாம் இருக்குது அதில். ஏன்னா அந்த ஒவ்வொரு ரேஷியோவில் ஒவ்வொரு பஞ்சபூதங்கள் இன்னொரு பஞ்சபூதங்கத்தோடு அது வந்து எப்படி கூடும்போது அதுக்கு பல பெயர்களும் இருக்குது. அந்த தூளம் சூக்குமங்கிற பெயர்கள் இருக்குது. அது பஞ்சீகரணம் அப்படிங்கிற ஒரு புக்கில் இருக்குது. யாருக்கும் கிடைச்சாலும் நீங்கள் வந்து ரீட் பண்ணுங்கள் மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சைவ சமயம் வந்து அனைத்து உலகங்களுக்குமே இந்த பஞ்ச கலைகளே பரம ஆதாரம் அப்படின்னு வந்து சொல்லுது. சரிங்களா? இந்த ஐந்து கலைகள், பஞ்ச கலைகள்னா ஐந்து கலைகள். அப்போ இந்த ஐந்து கலைகள் அப்படின்னு பார்த்தோன்னா என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த உலகங்கள் அனைத்தையும் சிவனது சக்தியே ஐந்து வகையாக பிரிந்து நின்று நிலை பெறுவிக்கும். இந்த உலகம் அனைத்தையுமே சிவனோட சக்தி தான் இந்த அஞ்சு வகையாக பிரிஞ்சு நின்று இதை வந்து நிலை பெற வைக்குது. அப்படி அஞ்சாக பிரிந்து நிற்கக்கூடிய சிவசக்தி சுத்த மாயை நின்று ஐந்து நிலைக்களங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தோற்றுவித்து, அப்போ அந்த சுத்த, அதான் சிவனுடைய சக்தி இருக்கு இல்லையா, அந்த சிவசக்தி அது வந்து சுத்த மாயையில். ஏன்னா இப்போ நமக்கு ஆன்ம தத்துவங்கள் இது எல்லாமே உண்மை விளக்கத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது வந்து பிரகிருதி மாயால என்ன ஆன்ம தத்துவங்கள் என்னது, வித்யா தத்துவம் என்னது, சுத்த தத்துவம் என்னது, அல்லது சிவ தத்துவம் என்னது அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சுத்த தத்துவத்தை பற்றி, அதாவது சிவ தத்துவத்தை பற்றி சொல்கிறாங்க. அந்த ஐந்தாக பிரிந்து நிற்கக்கூடிய அந்த சிவசக்தி சுத்த மாயை நின்றும், சுத்த மாயையில் அங்கே தான் சிவ தத்துவம் வருது. அப்போ சுத்த மாயை நின்றும் ஐந்து நிலைக்களங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தோற்றுவித்து அவற்றில் தான் பொருந்தி நின்றே இந்த அனைத்து உலகங்களையும் அது வந்து நிலை பெற வைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த சுத்த மாயையில் தோற்றுவிக்கப்படும் அவ்வைந்து நிலை களங்கள் இருக்கு இல்லையா, அதைத்தான் கலைகள்னு சொல்கிறாங்க. இப்போ அது சுத்த மாயையில் தோற்றுவிக்கப்படக்கூடிய இந்த ஐந்து நிலைக்களங்கள், அது அதாவது இந்த சிவசக்தி வந்து செயல்படணும்னா அதுக்கு ஒரு நிலைக்களம் வேணும் இல்லையா? அந்த களம் ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன், நிலைக்களம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அந்த ஐந்து கலைகள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ இந்த ஐந்து வகைப்பட்ட சக்திகளினுடைய பெயர்களையே அது வந்து பெற்று நிற்குது. அந்த சக்திகளுடைய பெயர்களை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இது என்ன அப்படின்னா நிவர்த்தி கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆன்மாக்களை நம்மளை பந்தத்திலிருந்து நிவர்த்தி செய்யும் அந்த சிவனது சக்தி நிவர்த்தி அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் பெறுது. அந்த சக்திக்கு வந்து இடமாய் அல்லது ஒரு நிலைக்களமாய் இருக்கக்கூடியதான் இந்த நிவர்த்தி கலை. சுத்த மாயையில் தோன்றிய நிலைக்களம் அந்த நிவர்த்தி கலை. அந்த நிவர்த்தி கலையிலிருந்து அந்த சிவசக்தி செயல்படுது. எதுக்காக? ஆன்மாக்களை இந்த பந்தத்திலிருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக, அதிலிருந்து விளக்குறதுக்காக இந்த சிவனது சக்தி நிவர்த்தி கலை அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்களத்திலிருந்து செயல்படுது. அதுக்கு பேர் நிவர்த்தி கலை. அடுத்தது என்ன அப்படின்னா பிரதிட்டா கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ பிரதிட்டா கலையில் என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவசக்தி நமக்கு வந்து என்ன உதவி பண்ணுது அப்படின்னா, இந்த பந்தத்திலிருந்து முதல்ல நிவர்த்தி பண்ண அந்த ஆன்மாக்கள் மீண்டும் இந்த பந்தத்துக்குள்ளே போகாதபடி அவங்கள காப்பாற்றி நிற்கிறதுக்காக இந்த பிரதிட்டா கலைங்கிற அந்த நிலைக்களத்திலிருந்து அந்த சிவசக்தி நமக்கு உதவி செய்யுது. சரிங்களா? அப்போ சக்திக்கு இடமாய் சுத்தமாயில தோன்றிய நிலைக்களத்துக்கு பேர் பிரதிட்டா கலை. அங்கே இருந்து நமக்கு இந்த பந்தத்திலிருந்து நிவர்த்தி பெற்ற ஆன்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, மீண்டும் அந்த பந்தத்தில் போய் சிக்கிடக்கூடாது இல்லையா, அதுக்காக சிவசக்தி உதவி செய்து அந்த பிரதிட்டா கலைங்கிற நிலைக்களத்திலிருந்து அந்த சுத்த மாயையிலிருந்து நமக்கு உதவி செய்யுது. அடுத்து மூணாவது, இப்போ வந்து சரி பந்தத்திலிருந்து நிவர்த்தி, அந்த நிவர்த்தி பெற்ற ஆன்மாக்கள் மீண்டும் பந்தத்துக்கு போகலை. இப்போ சரிங்களா, முதல்ல பந்தத்திலிருந்து நம்மளை வந்து நிவர்த்தி பண்ணதுக்காக சிவசக்தி நமக்கு ஹெல்ப் பண்ணுது, அந்த அதுக்குள்ள நிலைக்களம் நிவர்த்தி கலை. அடுத்தது பந்தத்திலேருந்து ஓகே நிவர்த்தி பெற்றாச்சு, மீண்டும் அதுக்குள்ளே போயிடக்கூடாது, அப்பவும் நம்மளை காப்பாற்றி நீக்கி, அது வந்து பிரதிட்டா கலை அப்படிங்கிற இடத்துல இருந்து சிவசக்தி உதவி செய்யுது. மூணாவது, அங்கனம் நிலை பெற்ற ஆன்மாக்களுக்கு உண்மை ஞானத்தை தருகின்ற அந்த சிவசக்தி வந்து வித்தை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ அப்படி வந்து பந்தத்தில் வந்து மீண்டும் வந்து அந்த பந்தத்துக்குள்ளே போகாமல் நிலை பெற்று இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்களுக்கு உண்மை ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த சிவசக்தி வித்தைங்கிற பேரில் வந்து இருக்குது. அப்போ அந்த இடத்துல சுத்தமாயில தோன்றிய அந்த நிலைக்களம் இருக்குல்ல, அது வித்யா கலை. அந்த வித்யா கலையில இருந்து தான் நமக்கு அந்த வித்தையாகி அந்த ஞானத்தை நமக்கு வந்து கொடுக்கறதுக்காக சிவசக்தி உதவி செய்யுது. சரிங்களா? அடுத்தது அனுபவ ஞானத்தை, இப்போ ஞானத்தை பெற்றாச்சு. இப்போ வித்தை அப்படிங்கிற அந்த இதுல இருந்து அந்த வித்தை அல்லது வித்யா கலை அப்படிங்கிற நிலைக்களத்தில் இருந்து இந்த சிவசக்தியானது இந்த ஆன்மாக்களுக்கு, நிலை பெற்ற ஆன்மாவுக்கு உண்மை ஞானத்தை வித்தையே கொடுக்குது. சரிங்களா? அடுத்தது என்னன்னா, இந்த அனுபவ ஞானத்தை பெற்ற இந்த ஆன்மாக்களுக்கு விருப்பு வெறுப்பு கவலை முதலிய துன்பங்கள் யாவும் நீங்கி அது வந்து நீங்க அமைதியை கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக இந்த சிவசக்தி வந்து சாந்தியை கொடுக்குது. எந்த நிலைக்களத்திலிருந்து? அதாவது சாந்தி கலை அப்படிங்கிற அந்த நிலைக்களத்திலிருந்து இந்த சிவசக்தியானது இந்த ஞானம் பெற்ற ஆன்மாக்களுக்கு விருப்பு வெறுப்பு கவலையெல்லாம் நீங்கி துன்பத்தை எல்லாம் நீக்கி சாந்தத்தை கொடுக்கறதுக்காக, அமைதியை கொடுக்கறதுக்காக சாந்தி அப்படிங்கிற அந்த சாந்தி கலையை நிலைக்களமாக கொண்டு அங்கிருந்து அந்த சிவசக்தி உதவி புரியுது. அடுத்தது சாந்திய தீத கலை அப்படின்னா என்ன அப்படின்னா, அசாந்த நிலையும் ஒழிய இந்த ஆன்மாக்களை சிவத்தில் அழுந்த செய்யும் சிவசக்தி. சரி, இப்போ சாந்த நிலை வந்தாச்சு, அடுத்து சிவத்தோட அழுந்த செய்யணும் இல்லையா அந்த ஆன்மாக்களை, அதுக்காக இந்த சிவசக்தி சாந்தியதீத கலை அப்படிங்கிற அந்த நிலைக்களத்தில் இருந்து இந்த ஆன்மாக்களை சிவத்தோடு, அதாவது என்னது, அந்த சிவத்தில் அழுந்த செய்து. சரிங்களா? அப்போ அந்த நிலைக்களத்துக்கு பேர் தான் சாந்தியதீத கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்போ 5 கலைகள் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே சுத்த மாயையில் இருந்து தான் அந்த சிவசக்தி செயல்படுது. அப்போது அந்த சுத்த மாயையில் ஒவ்வொரு நிலைக்களம் அதுக்கு தேவை, அங்கே இருந்து தான் அந்த வேலையை செய்ய முடியும். அந்த நிலைக்களத்துக்கு பேர் தான் இந்த 5 பேர்களும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நிவர்த்தி கலை, பிரதிட்டா கலை, வித்தை, அப்புறம் வந்து என்னது சாந்தி கலை, சாந்திய தீத கலை அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து இந்த சிவசக்தி நமக்கு ஆன்மாக்களுக்கு என்னென்ன உதவி செய்யுதுன்னு நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அப்போ இக்கலைகள் ஐந்தும் இந்த சுத்த மாயையின் என்றும் விருத்தி என்னும் வகையில் அவை தோன்றுது. இந்த எப்படி தோன்றுதுன்னா விருத்திங்கன்னு தோன்றுது. விருத்தி அப்படின்னா புதுசாக உண்டாகிறது கிடையாது. விருத்தி அப்படின்னா ஆல்ரெடி அது வந்து சுருங்கி இருக்கும், அது காரணத்தில் இருக்கும், இப்போ காரியப்படும் அப்படின்னு அர்த்தம். அதாவது சுருங்கி இருப்பது விரிவடைதல். இப்போ நாம் வந்து ஒரு சுருட்டி வச்ச ஒரு துணியை நம்ம விரிவடைத்து நம்ம விரித்து கூடாரம் போல் நம்ம ஆக்குறோம் இல்லையா? இப்போ ஒரு அப்படின்னா எப்படி அது மாதிரி அப்படின்னு உதாரணம் நமக்கு காட்டுறாங்க. அதுக்கு பேர் தான் விருத்தி அப்படின்னு. சரிங்களா? இப்போ விருத்தி அப்படின்னா ஆல்ரெடி சுருங்கி இருக்குது, அது இப்போ விரிவடையுது, காரணத்தில் இருக்குது, காரியப்படுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த சுத்த மாயை நின்றும், ஆனால் இந்த சுத்த மாயையிலிருந்து தான் இந்த சிவசக்தியானது ஆன்மாக்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த 5 கலைகளில் இந்த கலைகளை வந்து நிலைக்களமாக கொண்டு நமக்கு உதவி செய்யுது. அதுதான் இங்கே விஷயம். சரிங்களா? அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு கலையிலையும் என்னென்ன தத்துவங்கள் வந்து அடங்குது அப்படிலாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இப்போ நான் கனவுல கண்ட நான் ஒரு விஷயத்தை நான் நனவுல சொல்லணும் அப்படின்னா அந்த உயிரால் முடியாது, சொல்ல முடியாது, முழுவதும் சொல்ல முடியாது. ஏன்னா அது நனவில் இருக்கும்போது இந்த பருவுடம்புல போய் சேர்ந்துட்டுருக்கு. நம்ம கனவோ உறக்கமோ அந்த மாதிரி நேரத்துலலாம் பாருங்களேன், அது வந்து தூக்கம் உடம்போட போய் சேர்ந்துக்கிடும். அப்போ அந்த மனம் வந்து என்னென்ன நம்ம கனவுல பார்க்கமோ அதை கொண்டு உயிர்கிட்ட கொடுத்துரும். அந்த உயிர் வந்து பருவுடம்புக்கு வந்தோடனே அது வந்து பாதி இதை மறந்துடுது, முழுவதும் சொல்ல முடியாது உயிரால். அப்போ அதுக்கு எது உதவி செய்யுது அப்படின்னா இந்த நால்வகை வாக்குகள் இந்த உயிருக்கு வந்து துணையாக நிற்கிது. கனவில் கண்டவற்றை நனவில் உணர்த்தும் போது நால்வகை வாக்குகளே உயிருக்கு துணையாக நிற்கின்றன. அப்போ அந்த நாலு வாக்குகள் வந்து நம்ம படிச்சிருப்போம். நான் ஒரு ஆடியோ வீடியோ வந்து போட்டிருப்பேன் பாருங்கள், ஆடியோ அந்த வாக்குகள்னு சொல்லி போட்டிருப்பேன், அதில் டீட்டெயிலாக இருக்கும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சாந்தீத கலையில் தான் சூக்கும வாக்கு இருக்குது, சரிங்களா? அங்கேருந்து தான் சுத்த மாயிலிருந்து தான் வாக்குகளே பிறக்குது, ஓகேங்களா? அப்போ அந்த சாந்தீத கலையில் சூக்குமையாகவும், சாந்தி கலையில் பைசந்தியாகவும், வித்யா கலையில் மத்திமையாகவும், பிரதிட்டா கலையில் சூக்கும வைகரியாகவும், நிவர்த்தி கலையில் தூல வைகரியாகவும் நான்கு வாக்குகளும் ஐந்து கலைகளை சார்ந்து ஐவகைப்பட்டு நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த நான்கு வாக்குகளும் அதாவது சுத்தமாயா தத்துவத்திலிருந்து தொழிற்படுகின்றன. அப்போ வாக்குகள் எல்லாமே இப்போ நம்ம கனவுல கண்டதை நனவுல வாய் விட்டு நம்ம சொல்லணும்னா நாம் ஏதோ நினச்சிக்கிட்டோம், வாயில் நம்ம வந்து என்ன வாயை திறந்து நாக்கு வந்து சுழன்று இந்த பல் வந்து ஒன்று ஒன்று சேர்ந்து தாடை சேர்ந்து இந்த மாதிரி சொற்களை கொண்டு நாம் சொல்கிறோன்னு நாம் நினச்சிக்கிட்டோம். ஆனால் எல்லாமே சுத்த மாயையிலேருந்து சிவசக்தியானது நமக்கு உதவி செய்யுது. இல்லைன்னா நம்மளால் பேசக்கூட முடியாது இல்லையா? அப்போ இந்நான்கு வாக்குகளும் சுத்தமாயா தத்துவத்திலிருந்து தொழிற்படுகின்றன. கனவில் கண்டதை நனவில் வெளிப்படுத்துவதற்கு தேவையான வாக்கு எதுவோ அதனை இறைவன் சுத்த மாயையிலிருந்து செயல்படுத்துவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம கனவுல கண்டதை நனவில் வெளிப்படுத்துவதற்கு தேவையான வாக்கு எதுவோ அதை இறைவன் சுத்த மாயையிலிருந்து நமக்கு செயல்படுத்துகிறான். ஏன்னா இந்த ஐந்து கலைகளுமே சுத்த மாயையில தான் இருக்குது. அப்போ ஐந்து கலைகள்லேயே ஐந்து விதமான வாக்குகள், அது சூக்குமையாக இருக்குது, பைசந்தியாக இருக்குது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? மத்திமை வாக்கு, சூக்கும வைகரி, தூல வைகரி அப்படிலாம் இருக்கு இல்லையா? ஏதாவது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இறைவன் சுத்தமாயிலிருந்து செயல்படுத்துவான். எனவே திருவருளின் உதவியின்றி உயிருக்கு அவத்தைகள் நிகழ மாட்டா. அப்போ திருவருளுடைய உதவி இல்லாமல் இந்த உயிர்களுக்கு அவத்தைகள் நிகழ மாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சுத்த தத்துவங்கள் ஐந்தினாலும், இப்போ சுத்த தத்துவங்கள் ஐந்து இருக்கு இல்லையா? சிவ தத்துவங்கள் ஐந்து.
இந்த ஐந்தினாலும் உயிருக்கு ஞானம் உண்டாகிறது. சிவசக்திகள் சுத்த தத்துவங்களை காரியப்படுத்த அவை அசுத்த மாயையில் உள்ள கலை முதலியவற்றை தொழிற்படுத்தும். அப்போ எப்படி நமக்கு வந்து ஒரு விஷயத்தை, ஒரு அறிவை வந்து நமக்கு உண்டாக்குவதற்கு இறைவன் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே பார்க்குறோம். எல்லாமே நான் தான் செய்தேன், நான் தான் படிக்கேன், நான் தான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தான் எனக்கு வந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன், எனக்கு தான் அறிவு இருக்குன்னு நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சுத்த தத்துவங்கள் வந்து நமக்கு வந்து இறைவன் ஐந்து கொடுத்துருக்கிறாரு. அதனால் உயிருக்கு ஞானம் உண்டாகுது. அந்த சுத்த தத்துவத்தில் இருக்கக்கூடிய சிவசக்திகள் வந்து சுத்த தத்துவங்களை அங்கே காரியப்படுத்துகிறாங்க. சரிங்களா? அங்கேருந்து காரியப்படுத்துகிறாங்க. அடுத்தது அவை வந்து அசுத்தமாயில் உள்ள கலை முதலிய அந்த தத்துவங்களை தொழிற்படுத்தும். இவைகளாலே உயிருக்கு அறிவு உண்டாகும். இதனால் உயிர் அவத்தை வேறுபாடுகளை அந்தந்த அவத்தை நின்றும் நீங்கியதும் அது அறிகிறது. எனவே உயிரின் அறிவு தொழிற்பட்டு அவத்தைகளை அறிவதற்கு இறையருள் இன்றியமையாததாகும். அப்போ வந்து ஒரு ஈவன் ஒரு கனவு கண்டதை கூட நாம் நனவுல நான் இதை பார்த்தேன்னு சொல்லுறதுக்கு கூட இறைவனுடைய தத்துவங்கள் தான் நமக்கு உதவி செய்து. நாம் என்ன சொல்கிறோம், அப்படி பார்த்தேன் கனவுல இப்படி பார்த்தேன்னு ஏதோ ஒரு எக்ஸாஜரேஷனாக நம்ம பேசி புகழ்வாக நம்ம பேசிக்கிறோம். இதுக்கும் இறைவனுடைய திருவருள் இல்லாமல் கனவுள் கண்டதை நனவுல சொல்ல முடியாது. அப்போ இதுவுமே நமக்கு சுத்த தத்துவத்திலிருந்து தான் நமக்கு அந்த ஞானமே நமக்கு வருது. அந்த சுத்த தத்துவத்திலிருந்து சிவசக்திகள் சுத்த தத்துவத்தை காரியப்படுத்தி, அடுத்தது அவைகள் அசுத்தமாயில் உள்ள தத்துவங்களை காரியப்படுத்தி, அதனால தான் உயிருக்கு அறிவே வருது. இதனால தான் அந்த உயிர் அவத்தை வேறுபாடுகளே அந்தந்த அவத்தையிலிருந்து நீங்கின பிறகு அது அறியுது. சரிங்களா? எப்பா நான் நேற்று நைட்டு படுத்தது தான்ப்பா தெரியும், நல்ல தூக்கம். காலையில் இப்போ எந்திரிச்ச பிறகு தான் இப்போ எனக்கு வந்து தெரியுது, நல்லா நிம்மதியாக தூங்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்தந்த அவத்தைகளை வந்து அது வந்து அனுபவிச்ச பிறகு தான் அதனால் அது வந்து அறிய முடியதாக இருக்குது. அப்போ உயிரினுடைய அந்த அறிவு தொழிற்பட்டு அவத்தைகளை அறிவதற்கு இறையருள் இன்றியமையாதது அப்படிங்கிறத நமக்கு இங்கே காட்டியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போது எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் வந்து ஈவன் ஒரு வாக்கு கூட நம்ம அப்படி தான் இந்த வாக்குகள்னு சொல்லி ஒரு ஆடியோ நான் போட்டிருப்பேன், அதை பாருங்கள். ஸோ அது வந்து எந்தெந்த கலையில் அது வந்து எப்படி தூக்குமை வாக்குன்னா என்ன, வைகரி வாக்குன்னு எல்லாமே நான் வந்து ஆடியோவில் போட்டிருப்பேன், அதை பாருங்கள். ஸோ இது என்னமோ நம்ம வந்து நமக்கு வாயின்னு கொடுத்துருக்கோம், ஒரு பல்லுன்னு கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு நரம்பு இல்லாத நாக்கு நானும் பேசுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோமே வெளியே நம்மளுடைய வாக்குகள்ங்கிறதே அவங்க கொடுக்கறது. அப்போ அந்த வாக்ஷேத்திரம் எவ்வளவு முக்கியம், நம்ம எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் வாயிலிருந்து பேசணும் அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வு நமக்கு வரணும். இது சுத்தமாயிலிருந்து கொடுக்குறான், அசுத்தமாயி கூட இல்லை, சுத்தமாயிலிருந்து நமக்கு வருது இறைவன் கொடுத்த வாக்கு. அப்போ அந்த இறைவன் கொடுத்த வாக்கை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது நாம் தான் பார்த்துக்கணும். ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதுதான் வந்து இன்றைக்கி நமக்கு வந்து பாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த 5 அவத்தைகளை பற்றி வந்து கேட்டாங்க இல்லையா?
அதாவது நம்முடைய மறைஞான சம்பந்தர் அவங்ககிட்ட கேட்டாங்க இல்லையா ஆசிரியர்கிட்ட, அதில் அதுக்கு வந்து பதிலாக இங்கே வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது உயிருக்கு உரிய இந்த ஐந்து அவத்தைகளையும் உயிர் அனுபவித்து அனுபவித்து அனுபவ முடிவில் அவ்வளவு அவத்தைகளை இறைவன் திருவருளால் உணர்கிறது. எனவே அந்த அவத்தைகள் வந்து அதை அனுபவித்த பிறகுதான் அது அறியும். அதுவும் இறைவனுடைய திருவருள் இருந்தால் தான் அறிய முடியும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு அவத்தைகள்லையுமே எத்தனை எத்தனை கருவிகள் செயல்படுது பாருங்க. ஏன் கனவுல உள்ளத நனவுல முழுவதும் நம்மளால் சொல்ல முடியலன்னா, ஒன்று அந்த மனம் வந்து அந்த கனவுல அதை வாங்கிக்கிட்டு வந்து உயிர்கிட்ட கொடுக்கு. உயிர் கனவு நிலையிலெல்லாம் வந்து அது வந்து தூக்கும உடலோடு தான் அது சேர்ந்துருக்கும். ஆனால் நனவு நிலைக்கு வந்தோடனே உடனே பருவுடம்புக்குள்ளே வந்துடுறதுனால முழுவதுமாக அதால் சொல்ல முடியல. அப்பமும் கூட சில சில விஷயங்களை நம்ம கனவுல பார்த்ததை சொல்றதுக்கு தேவையான வாக்குகளை இறைவன் சுத்த மாயையிலிருந்து நமக்கு வந்து சிவசக்தி நமக்கு கொடுக்குது. அப்படி இந்த வாக்குகள் 4 வகையான வாக்குகள் அதுக்கு வந்து நமக்கு உதவி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இறைவனுடைய திருவருளால் தான் நமக்கு இந்த அவத்தைகளை வந்து நாம் முடிஞ்ச பிறகும் நம்மளால் அறிய முடியுது. தூங்கி எழுந்திரிச்சு காலையில் நம்ம சொல்கிறோம், நேற்று கனவாக இருந்ததுங்கிறோம், அல்லது எப்பா நல்லா தூங்கினப்பா படுத்தது தான் தெரியும், காலையில் எஞ்ச வரை இப்போ தான் அதை எனக்கு அப்படி நல்ல டீப் ஸ்லீப்புனா அப்படி எதுவுமே எனக்கு தெரியல அப்படி இப்படின்னு நம்ம சொல்கிறோமே. இதுக்கும் இறைவன் திருவருள் இருக்கிறதுனால தான் நம்மளால் சொல்லவே முடியுது. அப்போ இதில் நான் தான் கழிச்சிட்டேன்னு ஒன்றுமே இல்லை, நான் தான் அறிஞ்சுக்கிட்டேன், என்னால் தான் முடியும், நான் நான்கிற விஷயமே அங்கே இல்லை. எல்லாவற்றிற்கும் நான் அறியறதுக்கோ பேசுறதுக்கோ புரியறதுக்கோ எல்லாத்துக்கும் இறைவன் தத்துவத்தை கொடுத்து வச்சிட்டாரு. அவர் கொடுத்துருக்கிறாரு. அந்த தத்துவம் மூலமாக அவர் சுத்தமாயிலிருந்து நம்மளை இயக்குறாரு. அதனால் நாம் இங்கே ஆடிட்டு இருக்கோம். அவடருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் ஆடலேன்னு அந்த உலகமே நின்று போகும். நம்மளுடைய அவர் வந்து செய்கை அல்லது ஒரு கூத்து இல்லை அப்படின்னா ஒரு காரியம் நம்மள்கிட்ட நடக்காது. அப்போ அவர் சுத்தமாயையிலிருந்து அவர் செயல்படுத்துறதுனால நாம் அங்கே செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அது ஒரு நம்ம ஒரு கருவியாக அவர் நம்மளை செயல்படுத்துகிறார். நாம் ஒரு கருவி, அவ்வளோதான். இது தெரிஞ்சாலே மனிதனுக்கு இந்த நான்கிற அகங்காரம் போயிடும். ஏன்னா சைவசித்தாந்தம் எல்லா விஷயத்தையும் நமக்கு எடுத்து சொல்லுது. அப்போது இந்த விஷயம் இந்த இதில் வந்து இந்த ஐந்து அவத்தைகளை, உயிரினுடைய ஐந்து அவத்தைகளை பற்றி சொல்லுது. அதே மாதிரி இந்த ஐந்து அவத்தைகள்லையுமே இந்த ஆன்மா எந்தெந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு கூட கணக்குகள் இருக்குது அதில். சரிங்களா? அப்போ இனி வர்ற எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்றா வரும், நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இதில் வந்து நமக்கு சொன்னது இந்த அவத்தைகளை நாம் வந்து அறிந்து கொள்வதற்கு இறைவனுடைய அவத்தைகளை வந்து அனுபவித்த பிறகு தான் அது அறியுது. அதுக்கும் இறைவனுடைய திருவருள் நமக்கு இன்றியமை ஆகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay masters, thank you masters.